முக்கியமான ஒரு நிகழ்வு. கடந்த ஆண்டு தமிழக அரசுக்கு முன்னால் நாம் இந்த விருதை கொடுத்திருக்க வேண்டும். தமிழக அரசு முந்திக் கொண்டது. நாவை சொக்கலிங்கம் விருது, தமிழ் சான்றோருக்காக வழங்கப்படும் நாவை சொக்கலிங்கம் விருது. சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் வைர விழாவை கொண்டாடி வருகிறது. 60 ஆண்டுகள் நிறைவு செய்துவிட்டது. இதை தோற்றுவித்த முன்னோடிகளில் ஒருவர் நாவை சொக்கலிங்கம். அவர் இலக்கியத்தில் நிறைய ஈடுபாடு கொண்டிருந்தவர். அவர் பெயரால் இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இந்த முறை இந்த விருதை பெற வந்துள்ளவர் நம்மளுடைய தாயம்மாள், முனைவர் பேராசிரியர் தாயம்மாள் அறவாணன் அவர்கள். நீங்க வந்து இந்த ChatGPT, Google Gemini, அப்புறமா வந்து இந்த கோ பைலட் இதெல்லாம் தேடினா கூட இவங்க புத்தகத்தில் எழுதியிருக்க தகவல்கள் எதுவுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு தமிழகத்தின் தொன்மையான வரலாறுகளை எழுதியிருக்கார் நம்மளுடைய தாயம்மாள் அவர்கள். 2025ஆம் ஆண்டுக்கான கலைஞர் கருணாநிதி அவர்களின் செம்மொழி தமிழ் விருதை பெற்றுள்ளார். இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா மேரி கியூரி, அப்புறமா வந்து ஃப்ரெட்ரிக் ஜோலியன், ஐரின் ஜோலியன், அப்புறம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவங்க மனைவி, இந்த வரிசையில் வந்து ஒரு ஜோடி. தமிழகத்தில் வந்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டு, தமிழில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இவங்களே ஒரு 26 புத்தகம் எழுதியிருக்காங்க. இவங்களுடைய கணவர் அவரும் வந்து எவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஆப்பிரிக்க நாடு சென்று இந்த மாதிரி பல்வேறு வகையில் ஆராய்ச்சி செய்து தமிழில் மிகவும் பழமையான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய புத்தகங்கள்லாம் நாங்கள் இங்கே வெளியே வச்சிருக்கோம். போகும்போது நீங்கள் இந்த புத்தகங்கள்லாம் பார்த்துட்டு போகலாம். இத்தகைய சிறப்புகளை பெற்றுள்ள நம்மளுடைய தாயம்மாள் அவர்களுக்கு இந்த வருடம் நாவை சொக்கலிங்கம் விருது வழங்குவதில் நாங்கள்லாம் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த விருதினை வழங்குமாறு சென்னை துறைமுகத்தின் தலைவர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களின் பலத்த கரவொலியோடு. நீங்க வந்து ஔவையாரை பத்தி படிச்சிருப்பீங்க. அந்த ஔவையார் வந்து ஒரு ஔவையார் இல்ல, நிறைய ஔவையார்னு கண்டுபிடிச்சாங்க. அவங்க வந்து சங்க காலத்து ஔவையார், இவங்க வந்து இந்த காலத்து ஔவையார்.